குடியாத்தம் அடுத்த அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருவிழா முன்னிட்டு 40ஆம் ஆண்டு பூ கரகம் நிகழ்ச்சி அன்னதானம் வழங்குதல் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த காளியம்மன்பட்டி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருவிழா முன்னிட்டு 40ஆம் ஆண்டு பூ கரகம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்ட பூக்கரகம் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் பூக்கரகம் ஏந்தியவாறு முக்கிய வீதிகளின் வழியாக மேளதாளங்கள் முழங்க நடைபெற்றது. பிச்சனூர்பேட்டையில் உள்ள நரிமுருக்கப்ப தெருவில் முடிவடைந்தது. பின்னர் கோவில் நிர்வாகி தேவராஜ் தலைமையில் பக்தர்களுக்கு 5 வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.